அனைவருக்கும் நமஸ்காரம். சனி பகவான் வக்ரகதிக்கு வரக்கூடிய அமைப்பு, வக்ர காலங்கள் அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க. அந்த வக்ர காலம் ஏன் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்க்கடகத்தில் வரக்கூடிய சூரிய பகவானுடைய அமைப்பை வைத்து தான் சூரியன் மாதத்திற்கு ஒரு தடக்க தன்னுடைய தமிழ் மாதமாக மாறக்கூடிய அமைப்பு. அப்படி மாறக்கூடிய அமைப்பில் 138 நாட்கள் ஜூலை 13லேருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரையும் வக்ரமாகிறார் சனி பகவான். சனி பகவான் புஜாதி ஐவர் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் ஒருத்தர், பாவ கிரகம். மேலும் தொழில், ஆயுள், ஆரோக்கியம், நம்மளுடைய கர்ம வினையை தீர்க்கக்கூடியவர், கர்ம வினையை பயன்பாட்டுக்கு வச்சுக்கோன்னு சொல்கிறவரும் அவர்தான். மெதுவாக செயல்படக்கூடியவர், நீர் அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொண்டவர். அதே போல் நல்ல உழைப்பாளி யார் அப்படின்னா சனி பகவான் தாங்க. சனி பகவான் எந்த இடத்துல இருந்தாலும் தன்னுடைய ஆதிக்கமாக ஆலிங்கமாக அந்த பாவகத்தில் செயல்பாட்டை கரெக்டாக கொடுப்பார். எப்படின்னா நியாயமாக கொடுப்பார். நல்ல விஷயத்தை போதிச்சு ஒரு பாடம் படிப்பினையை கொடுத்து எல்லாத்துக்கும் பயண அடையக்கூடிய சிறப்பை தரக்கூடியவர். 12 ராசிக்காரர்களுக்கும் சனி பகவான் ஒரு 5 ராசிக்காரர்கள் சிறப்பாக இருக்குங்க. கிட்டத்தட்ட ரிஷபம், துலாம், மகரம், கும்பம், இதில் தனுஷு நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பாவக ரீதியாக இந்த 5 ராசிக்காரர்களும் 90% சிறப்பான பலாபலன்களையும், புதிய முயற்சி, புதிய பணவரவு, தொழில் லாபம், விருத்தி எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மற்ற ராசிக்காரர்களுக்கு இல்லையா அப்படின்னா ஜனன ஜாதகம்னு இருக்கும். அந்த ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்கார், என்ன நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கார், எப்படி நிலைப்பாடு, இந்த கோச்சார கிரகம் மீனத்திலேயே சஞ்சாரம் பண்ணி வக்கரமாக அடையக்கூடிய அமைப்பில் எப்படி அவருடைய பார்வைகள் இருக்குது அப்படிங்கிறது தொடர்ந்து மேஷம் முதல் மீனம் வரை நம்ம தொடர்ந்து வீடியோவை பார்ப்போம். பரிகாரத்துடன் நீங்கள் பலாபலனை தெரிஞ்சுக்கலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு சனி பகவானுடைய வக்கரம் அப்படிங்கும் பொழுது கம்யூனிகேஷன், இரட்டை குணம், இரட்டை புத்தி இருக்கக்கூடியவங்க, எதையுமே சாதிக்கணும்னு துடிக்கக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் குரு எங்கள் இடத்துலையே தாங்க இருக்கிறாரு, ஜென்மமாக இருக்கார். அது ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது. இருப்பினும் 8, 9க்குரிய சனி பகவான் ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருந்தாலும் கர்மஸ்தானம் அப்படிங்கிறது உங்கள் பாவகத்துக்கு அது குருவோட இடம். அந்த குரு நல்லா கேட்கணும், உங்களோட இடத்துக்கு புதனோட இடத்துக்கு வந்திருக்கார். உங்களோட அதிபதி எதுங்க? புதன் பகவான். புத்திசாலி தனத்துக்கு இன்னும் மெருகேறக்கூடிய அமைப்பு. குரு பகை பெற்றாலும் அவர் வந்து ஒரு கல்வியை கொடுக்குறவர், புத்தியை கொடுக்குறவர். குரு பகவான் என்னன்னா புத்திரக்காரர். அப்போ உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த வக்ர சனி பகவான் ஃபஸ்ட்டு பாயிண்ட் உங்களுக்கு நிறையா குழந்தையை கொடுக்கக்கூடிய அமைப்பு. நான் இருக்கேன் காப்பாத்துறதுக்கு, கர்மம் செய்ய ஒரு தர்ம தலைவனை தரேன் அப்படின்னு ஒரு ஆண்மகனை தரக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். இந்த 138 நாட்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயத்த ஒரு 90% மிதுனத்துக்கு வாரி வழங்க போகிறார். கர்ம வினையை நீக்கக்கூடிய சனி பகவான் 10ஆம் இடத்துல ஒரு பாவ கிரகம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த பாவ கிரகம் எப்படி உங்களுக்கு வேலை செய்யுது? வக்ரமாக இருக்குது. அப்போ வக்ரம்னு என்னதுங்க? நான் அவரே வந்து கொஞ்சம் பாவி, என்ன செய்வார்? நான் கொடுப்பேன், நான் கொடுக்கும்போது யார் என்ன செய்ய முடியும் அப்படின்னு ஒரு வேகம் இருக்கும். அந்த வேகம் உங்களுக்கு நல்ல ஒரு விஷயத்தை தரப்போகுது. ஒரு லவ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, மேரேஜ் எப்போ பண்ணலாம், இந்த பீரியடில் நீங்கள் பண்ணிக்கிங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு சட்டுன்னு நீங்கள் ஒரு அலோபதியை பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து நீங்கள் திருமணம் ஆனவங்க புதுசாக இருந்தாலும் சரி, ஒரு லேட்டாக குழந்தையே இல்லை அப்படிங்கிறவங்க, செகண்ட் பேபி வேணும் அப்படிங்கிற நினைக்கிறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். ஆரோக்கியமான வளமான நல்ல குழந்தை வந்து உங்களுக்கு அனுகிரகமாக கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒரு சினிமா துறை, பத்திரிகை துறை, பேராசிரியராக இருக்கேன், வக்கீலாக இருக்கேங்க, எப்படிங்க இந்த வக்ர சனி எப்படி அப்படிங்கும்போது தொழில் உத்தியோகத்தில் இருக்கிறக்கூடியவங்களுக்கு நல்ல மாற்றம் இருக்குங்க. உயர்வான அந்தஸ்தை கொடுக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே இந்த ஆகஸ்ட் மாதம் வரையும் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் இருக்கும். நிறைய வருமானம், கைக்கு வந்து வருமானம் பெறக்கூடிய அமைப்பு உங்களுக்கு சிறப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி பலாபலன் இருந்தாலும் நம்மளுடைய கோச்சார கிரகம் எந்த இடத்துல பயணிக்கிறார், அதுக்கு நம்ம ஜனன ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கணும். அப்போ மற்ற கிரகங்களுடைய தொடர்புகள் இருந்தாலும் சனி பகவான் 10ஆம் இடத்துல இருக்கும்போது இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், ஆன்மீக சான்றோர்களை, சாமியாரை சந்திக்கிறது, சிவனடியாரை பார்க்கறது, இது மாதிரி புதுசு புதுசான தொடர்புகள் வரும். அந்த எண்ண அலைகள் உங்களுக்கு இருக்கும். ஏதாவது ஒரு அமைதியாக இருக்கலாமா, ஒரு தியானம் பண்ணலாமா, 4 விஷயத்துக்கு போகலாமா, ஒரு கோயிலுக்கு போகலாமா, இந்த பிரசித்த பெற்ற ஒரு ஆலயத்துக்கு போய் சந்திச்சுட்டு வரலாமா, இந்த மாதிரி ஜீவ சமாதி அப்படிங்கக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த சித்தர்களுடைய தொடர்பெல்லாம் இப்போ கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு விஷயமும் நம்ம வந்து என்ன ஓட்டங்கள் தான் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணோம். அப்போ வீடு மாற்றம், இடமாற்றம் உண்டா? கண்டிப்பாக உண்டுங்க. நீங்கள் ஆவணியிலேயே அதை நீங்கள் முயற்சி பண்ணலாம். நல்ல ஒரு இடமாற்றம் உண்டு, நல்ல ஒரு சேஞ்சஸ் உண்டு. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு. யாருக்காவது லவ்வில் பிரேக் இருந்தால் கூட அது இன்னொரு ஒரு பேர் கொடுக்கக்கூடிய அமைப்பு, இரண்டாம் தாரம் அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய காத்து கொண்டு இருக்கிறார் சனி பகவான். அப்போ ஸ்ட்ராங்காக கொடுப்பார். நல்ல வளமான வாழ்வை ஏற்படுத்திக்கக்கூடிய அமைப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு அப்படின்னே சொல்லலாம். இந்த விவசாயத்துறை, தோட்டக்கலை இந்த மாதிரி இருக்கிறவங்க, அப்போ கலை அப்படிங்கக்கூடியவங்க யாருன்னா மிதுனம் தான் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா புதனுடைய ஆதிக்கம். அப்போ வெளிநாடு வெளியூர் போகிறவங்க தொழிலுக்கு நிறைய நீங்கள் உழைப்பை கொடுக்கக்கூடிய காலகட்டம், நிறைய வேலை செய்யக்கூடிய விஷயங்கள், நீங்கள் ஒரு இன்வால்மெண்ட்டோட ஒரு ஆர்வத்தோட வேலை செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த சிறப்பான ஒரு வக்கரம் வந்து கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இருப்பினும் நிறைய முதலீடு போட்டு புதிய தொழில் தொடங்குறவங்க மட்டும் நல்ல ஜாதகம் பார்த்துக்கணும். தேவையில்லாமல் நான் வந்து குரோர் கணக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு நான் வந்து பிரச்சனையை ஏற்படுத்திக்க கூடாது. வண்டி வாகனம், நான் பஸ்ஸு ஒரு டிரான்ஸ்போர்ட் வச்சு நடத்துகிறேங்க, இன்னொரு வண்டி வாங்கலான் இருக்கேன், புதிய விஷயங்கள் நம்ம சப்போர்ட்டிவாக ஒரு அடிஷ்னலாக செய்யக்கூடிய காரியங்களை கண்டிப்பாக செய்யலாம், நகர்த்தி கொண்டு போகலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். குழந்தைகள், சில குழந்தைகள் மந்தமாக படிக்கக்கூடிய காலகட்டங்கள் நீங்கள் கொஞ்சம் பூஸ்டப் பண்ணி ஒரு உற்சாகத்தோட படிக்க வைங்க. எதிர்பார்த்த காரியங்கள்லாம் வெற்றி அடையக்கூடிய அமைப்பு உண்டு. ஆடை ஆபரணங்கள் அதே போல் நகையெல்லாம் எங்கேயோ எகிருது மிதுன குருங்க. இப்போ வந்து 75,000 பக்கம் போயிட்டுருக்கு. அப்போ நான் பொன்னவன் எங்கே உட்காந்துருக்கார்? புதனோட இடத்துல பகை பெற்றிருந்தாலும் உபயத்தில் வரும்போதெல்லாம் வந்துக்கு நகை வந்து உங்களுக்கு ஜுவல்ஸ் எல்லாம் வந்து நிறைய ஏற்றத்தை கொடுக்கும். அப்போ நிறைய விஷயங்கள் உங்களுக்கு என்னன்னா பணவரவையும் தனவரவையும் சில சில தட்டுப்பாடுகளை கொடுத்தாலும் நீங்கள் ஒரு முன்னேறி வரக்கூடிய காலகட்டமாக உழைப்பை மட்டும் கைவிடாமல் இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அம்மாவுக்கோ அம்மாவளி சொந்தத்துக்கோ சில பிரச்சனைகள், உடல் உபாதைகள், அறுவை சிகிச்சை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த வக்கர சனி பகவான். அதனால் நம்ம வந்து மருத்துவ செலவை கொடுக்கும் பொழுது அது எப்படி என்னன்னு நீங்கள் கொஞ்சம் கவனமாக உடனே போய் டாக்டரை பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்க வேண்டும். வக்கரகதி சனி பகவான் மிதுன ராசிக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவபுராணம் நீங்கள் கண்டிப்பாக கேட்டுகிட்டே வாங்க. அனுமான் சாலிசா எங்கே இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம், அல்லது பாராயணம் பண்ணிட்டு வாங்க. ஆஞ்சநேயர் சுவாமி எந்த இடத்துல இருக்குதுன்னு பாருங்கள். உங்கள் தெருவுலையோ அல்லது உங்கள் ஊரில் பிரசித்த பெற்ற கோயில் இருந்தால் சனிக்கிழமை அல்லது வியாழக்கிழமை போயிட்டு நீங்கள் வெற்றலை மாலை, துளசி, கற்கண்டு வைத்து வழிபாடு எடுத்துட்டு ஒரு 1/4 மணி நேரம் 10 நிமிஷம் உட்காந்து இருந்துட்டு வாங்க. அமோகமான இந்த வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல விஷயங்களையும் வெற்றியையும் ஜெயத்தையும் ஸ்ரீ ஆஞ்சநேயர் உங்களுக்கு வாரி வழங்குவார். அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.